Hi everyone. இரண்டு நபர்களுக்கு இடையே ஒரு பிரச்சனை வருது. உதாரணமாக ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், ரெண்டு பார்ட்னர்ஸாக இருக்கலாம், பக்கத்து வீடாக இருக்கலாம். ஏதோ ஒரு இரண்டு நபர்களுக்கு நடுவில் பிரச்சனை வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களை வந்து கூப்பிடுறாங்க. எது கூப்பிடுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நீங்கள் வந்து எங்களுக்கு பேசி முடிச்சுத்தாங்க, சமரசம் பேசி தாங்க, நீங்கள் ஒரு மீடியேட்டராக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி சூழலில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்களை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sense of justice. Sense of justice அப்படின்னா ஒன்றும் இல்லை, இரண்டு நபர்களையும் நீங்கள் சமமாக நடத்தணும். அந்த அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு ஃபேர்னஸோட, ஒரு ஒரு நீதியான ஒரு மனப்பான்மையோட அணுகணும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா Sense-of-justice அப்படி ஒரு பக்கமாக இல்லாமல், ஒரு பயாஸ்டாக இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு நடுவில் நடந்துக்கணும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா Sense-of-justice அப்படின்ட்டு சொல்கிறோம். ஒரு கோட் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, ஒரு அறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஒருத்தன் ஒரு கண்ணு இழந்த நிலையில உன்கிட்ட வந்து நீதி கேட்டாலும் இன்னொருத்தன் வர்ற வரைக்கும் நீ நீதி கொடுத்துடாத, ஏன்னா வரக்கூடிய நபர் இரண்டு கண்களையும் இழந்த நிலையில் வர வரலாம், அதனால அவசரப்பட்டு நீ தீர்ப்பு சொல்லாத அப்படின்ட்டு ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா Sense-of-justice அப்படின்ட்டு சொல்கிறோம். இரண்டாவது விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பத்தி. எம்பத்தினா என்ன அப்படின்னா, இரண்டு நபர்கள் பிரச்சனைன்னு வர்றாங்க, இவர் ஒன்று சொல்றாரு, இவர் ஒன்று சொல்றாப்புல. இவர் சொல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவரோட இடத்துல இருந்து நம்ம அதை கேட்கணும், அதை புரிஞ்சிக்கணும். இவர் சொல்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இடத்துல இருந்து அவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்பத்தின்னு சொல்லுவோம். அதாவது பிரச்சனை யார் வந்து அந்த பிரச்சனையை அனுபவித்தாரோ அவருடைய இடத்தில் இருந்து அந்த பிரச்சனையை பார்க்கறதான் பார்த்தீங்கன்னா எம்பத்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி இரண்டு இந்த இரண்டு விஷயங்களையும் வச்சு நீங்கள் இரண்டு நபர்களுக்கு இடையே ஒரு Mediation செய்கிறீங்க, ஒரு ஒரு நீதி வழங்கக்கூடிய ஒரு உன்னதமான பணியை செய்கிறீங்க அப்படின்றப்ப உங்களால் என்ன பண்ண முடியும்னா பிரச்சனை உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்க முடியும். உண்மையிலேயே யார் பாதிக்கப்பட்ட நபர், உண்மையிலேயே யார் அநியாயம் செஞ்சிருக்கா அப்படின்றதையும் புரிஞ்சிக்க முடியும். அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நபர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை நோக்கியும் நீங்கள் நகர முடியும். ஏன் அப்படின்னா இரண்டு சைடும் தெரிஞ்சும் செஞ்சு ஒரு பிர பிரச்சனைன்னு வர்றப்போ, ஒரு தவறுன்னு வந்துருக்கிறப்ப அவங்க வந்து வேணும்னே செஞ்சிருக்கலாம், அல்லது தெரியாமல் கூட செஞ்சிருக்கலாம். நம்ம அவங்களோட இடத்துல இருந்து இருக்கும்போது தான், அவருடைய பக்கத்தில் இருந்து நம்ம பார்க்கும்போது அதை புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த எம்பத்தி அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இரண்டு தரப்பையும் அவருடைய சொல்லக்கூடிய நிலையிலிருந்து நாம் உண்மையாகவே புரிந்து கொள்ளும்போது இரண்டு நபர்களுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை நம்மால் கண்டடைய முடியும். அதான் வின் வின் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வின் வின் ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தீர்வை அவர்களுக்கு முன்பாக வைக்கும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் கூறுவதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அது மட்டும் இல்லை, எந்த பிரச்சனைனாலும் உங்கள்கிட்ட தான் வருவாங்க, உங்கள்கிட்ட தான் தீர்வு கேட்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் பெரிய டான் ஆயிடலாம். நன்றி.